शिखायज्ञोपवीताभ्यां त्रिदण्डेन विराजितं वरदाभयहस्तञ्च शङ्खचक्रधरं प्रभुं श्रीमते विकनसे नमः. हृत्वा वेदान्ते भ्रय भवदप्रियायाः कृतापराधखलु कागदैद्य संरक्षितस्ते कृपया परेश ராமாவதாரேங்கிருஹம் பஜேதே. puḷḷin vāy கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். puḷḷin vāy கீண்டானை, அந்த புள்ளினுடைய வாயை கீண்டவன் கொக்காசுரன் என்பதான அந்த அசுரனை வதைத்தவன் கீண்டானை என்று அற்புதமாக தமிழிலே ஆச்சா ஆண்டாள் நாச்சியார் சாதிக்கின்றாள். puḷḷin vāy கீண்டானை பொல்லா அரக்கனை, பொல்லா அரக்கனான ராவணன், அப்படி அந்த ராவணனை கிள்ளி களைந்தான் என்று மிகவும் அற்புதமாக சாதிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். கிள்ளி களைந்தான், அப்படி அந்த அழகிய ஒரு இலையை எப்படி கிள்ளி நாம் எறிவோமோ அவ்வளவு லாபம் லாவகமாக அந்த ராமபிரானானவன் அவனுடைய தலையை கிள்ளி எறிந்தானாம். கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய், அப்பேற்பட்ட பராக்கிரமம் மிக்கவனான ராமனையும் கண்ணனையும் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இது ஒன்றுதான் இந்த கலியுகத்திலே நமக்கு தாரக மந்திரம். அது அந்த ஜபம் ஒன்றே நம்மை எல்லா துன்பங்களையும் விடுவித்து உய்விக்கும். அப்படி இந்த ராமனையும் கிருஷ்ணனையும் இந்த முதல் வரியிலேயே ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அனுபவிக்கின்றாள். கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய், அப்படி கீர்த்தனைகளால் அந்த கிருஷ்ணனையும் ராமனையும் பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார், அப்படி அந்த பாவைகள் எல்லோரும் களம் புக்கார் கோவிலுக்கு சென்று விட்டார்கள். அதாவது ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஆண்டாள் நாச்சியார் எழுப்புகின்றார், விரதத்தை தொடங்கிவிட்டோம் எல்லோரும் வாருங்கள் என்று. அப்படி இந்த குழந்தைகள் எல்லோரும் பெண் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார், அப்படி பாவை நோன்பை நோக்குகின்ற அவர்கள் எல்லோரும் அந்த களத்திற்கு எழுந்து விட்டார்கள், வந்து விட்டார்கள். அவர்கள் விரதத்தை மேற்கொண்டு அதனை செய்வதற்காக அவர்கள் வந்து விட்டார்கள். பாவை பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலே வெள்ளி என்ற நட்சத்திரமானது அற்புதமாக பிரகாசிக்கும். வியாழன் என்ப என்பதான அந்த கோளானது, அந்த நட்சத்திரமானது சுருங்கிவிடும். தத் சற்று அதனுடைய அந்த பிரகாசமானது மங்கிவிடும். அதனை தான் இங்கே ஆண்டாள் சாதிக்கின்றாள். அதையே பிரம்ம முகூர்த்தம் என்பார்கள். உத் உத்தமோ தாரகோ பேதா மத்தியமோ லுப்ததாரகா அதமா சூரிய சகிதா பிராதசந்தியா திருதாமதா என்று சந்தியாவந்தனத்துக்கு அற்புதமான ஒரு வாக்கியம். உத்தமோ தாரகோ பேதா, உத்தமமான காலம் என்றால் தாரகைகள் மின்னிக் கொண்டிருக்க வேண்டும். மத்தியமோ லுப்திய தாரகா, மத்தியமாக இருக்கக்கூடிய நேரமானது அந்த தாரகைகள் எல்லாம் ஒளி கம்மியாக இருக்கும், அதனுடைய பிரகாசமானது கம்மியாக இருக்கும். அதமா சூரிய சகிதா, சூரியன் வந்துவிட்டால் பிரம்ம முகூர்த்தம் போய்விட்டது, அது அதமம். இதனை தான் பிரம்ம அந்த சந்தியாவந்தனம் செய்வதற்கான ஒரு வாக்கியமாக சொல்வார்கள். அப்படி வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று, புள்ளும் சிலம்பினகான், அந்த குயில்களும் மயில்களும் பாடத் துவங்கிவிட்டன. அப்படி அது பிரம்ம முகூர்த்தத்திலே நிகழக்கூடிய அந்த அற்புதமான காட்சி. புள்ளும் சிலம்பினகான் போது அரிக்கண்ணினாய், போது என்றால் தாமரை உடைய இதழ், அப்படி அந்த தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவள். போது அரி கண்ணினாய், அரி என்றால் வண்டு, அந்த தாமரை போன்ற கண்களிலே வண்டுகள் போன்ற கருவிழிகள் இருக்கின்றதாம். அதனை போது அரி கண்ணினாய் என்று அற்புதமாக ஆண்டாள் நாச்சியார் வர்ணிக்கின்றார். போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. அப்படி அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே இந்த நதியிலாகட்டும் அல்லது அல்லது அந்த தடாகத்திலாகட்டும் நாம் எப்படி ஸ்நானம் செய்ய வேண்டும் என்றால் குள்ள குளிர குடைந்து நீராடாதே, அப்படி குள்ள குளிர குடைந்து நீராட வேண்டும் என்று அற்புதமாக சாதிக்கின்றார். நம்மளுடைய உடல் சூடானது நன்றாக நீங்கும் வரை நன்றாக அமிழ்ந்து குளி குளிக்க வேண்டும், நன்றாக அமிழ்ந்து நீராட வேண்டும். குளிப்பது என்பதே மிகவும் தவறான வார்த்தை. நீராட்டல் என்பது அற்புதமான வார்த்தை. இதுதான் ஆண்டாள் ஒவ்வொரு பாசுரத்திலும் அற்புதமாக நீராட்டல் நீராட்டல் என்று சாதிக்கின்றாள். அப்படி நாம் நீராட வேண்டும். அப்படி அந்த உடல் சூடானது குடை குறையும் வரை நன்றாக நம்முடைய உடல் சூடெல்லாம் தணிந்து குளிர்ச்சியாகும் வரை குளிக்க வேண்டும். குள்ள குளிர குடைந்து நீராடையதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். இப்படி நீ பள்ளி கொண்டு இருக்கிறாயே, இது நன்னாள் அல்லவா? அந்த கண்ணபெருமானை கண்ணனை நாம் அனுபவிக்க சொல்கின்றோம் அல்லவா? இது மிகவும் அற்புதமான நாள். ஆகவே நீ வந்து இப்படி குள்ள குளிர குடைந்து நீராடாமல் பள்ளி கிடத்தியோ, இப்படி பள்ளி கொண்டு இருக்கிறாயே, வேண்டாம் எழுந்து வா என்று அழைக்கின்றாள். பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ.
நீ ஏதும் மனதில் வைத்திருந்தால், ஏதும் கள்ளம் இருந்தால் அதனை எல்லாம் தவிர்த்து விடு. எந்தவித ஓரவஞ்சனையும் எந்த விதமான கள்ளமும் எந்த விதமான சாமர்த்தியத்திலும் நீ இப்படி உறங்கிக் கொண்டிருக்கக்கூடாது. கள்ளம் தவிர். அப்படி நாம் வஞ்சனையெல்லாம் விட்டுவிட வேண்டும். அந்த எம்பெருமானிடத்திலே மிகுந்த பக்தியுடன் இருக்க வேண்டும். இந்த சரீரத்திலே இருக்கக்கூடிய அந்த அசதியை காரணம் காட்டி நாம் தூங்கிக் கொண்டே இருக்கக்கூடாது. இந்த ஆத்ம ஞானம் பெறுவதற்கும் நாம் எப்போதும் ஏதோ ஒரு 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 குறையை சொல்லிக்கொண்டு நாம் சௌரியமாக இருக்கக்கூடாது. நம்முடைய உடலுக்கும் மனதிற்கும் மிகவும் தேவைப்பட்டது என்ன என்றால் சுறுசுறுப்பு. அப்படி நாம் எப்பொழுதும் குள்ள குளிர குடைந்து அப்படி நீராடினாலே நம்முடைய உடல் சோர்வுகளெல்லாம் தீர்ந்துவிடும். மனத்திலும் அந்த எம்பெருமானை பாடினால் அந்த மனதிலும் அப்படிப்பட்ட ஒரு குளிர்ச்சியும் அப்படி ஒரு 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 சுறுசுறுப்பும் நமக்கு ஏற்படும். அதற்காகவே ஆண்டாள் இங்கே சாதிக்கின்றாள். கிடை கள்ள களம் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ, அப்படி கள்ளங்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு கலந்தேலோ, எங்களுடன் கலந்து அந்த பாகவத கோஷ்டிகள் உடன் அனுபவிக்க வேண்டும். அந்த பாகவத கோஷ்டியிலே சேரும் சத் சங்கம் என்பதான அந்த சத் சங்கத்திலே நாம் இணைய வேண்டும். அப்படி சத் சங்கத்திலே எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் இணைந்து அந்த எம்பெருமானுடைய நாமங்களையும் கீர்த்தனைகளையும் பாடி அவருடைய பிரபாவங்களையும் கேட்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு அஞ்ஞானமானது விலகி மெய்ஞானமானது மேற்படும் என்பதையே ஆண்டாள் நாச்சியார் இங்கே அருளி புரிகின்றார். ஆண்டாள் திருவடியிலே சரணம்.